கோவை மாவட்ட மக்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் கோவையில் இதுவரை யாரும் கண்டிராத ஒரு மிக பிரம்மாண்டமான பொருக்காட்சியினை எம்கேசி நிறுவனத்தின் சார்பாக கோவை வவுசி பூங்காவில் துவங்கியுள்ளோம் இந்த பொருட்காட்சியானது நுழைவு வாயில் இதுவரை அமைக்கப்படாத வகையில் பிரம்மாண்டமாக மின்னணியில் அமைக்கப்பட்டுள்ளது நுழைவு வாயிலை பார்த்தவுடன் உள்ளே சென்று பார்க்க மூன்று லட்சம் மீன்களை கொண்ட மின் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது இதற்கு நடுவிலே மேலை நாடுகளிலிருந்து உள்ளது போல மேலைநாடு வரவைக்கப்பட்ட கடல் கண்ணிகள் நீந்தும் அருமையான அற்புத நிகழ்ச்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன மின் கண்காட்சியை பார்த்தவுடன் குழந்தைகள் விளையாடும் மகிட வகை வகையான ராட்டினங்கள் அதோடு மட்டுமல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் மகளிர் அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன விற்பனை கடைகள் முடிந்தவுடன் உண்டு ரசித்து மகிழ டெல்லியப்பழம் மிளகாய் பஜ்ஜி பானிபூரி ஸ்பிரிங் ரோல் உள்ளிட்ட இருபது வகையான உணவு அரங்கங்களும் அமைக்கப்பட்டுள்ளன உணவு அரங்குகளை பார்த்தவுடன் விளையாடுவதற்காக ஸ்னோவேல்ட் பே வீடு முப்பதாயிரம் பந்துகளை கொண்ட கிட்ஸ் பால் என்கின்ற அரங்கமும் மற்றும் எண்ணற்ற ஏராளமான பொழுதுபோக்கு அம்சங்களும் அமைக்கப்பட்டுள்ளன மொத்தத்தில் இந்த பொருட்காட்சி இதுவரை கோவை மாவட்ட மக்கள் கண்டுகளிக்காத ஒரு பொருட்காட்சி குடும்பத்துடன் வாருங்கள் நண்பர்களுக்கு தகவல் சொல்லுங்கள் அவர்களையும் வர சொல்லுங்கள் அவர்களும் பொற்காட்சிக்கு வந்துவிட்டார் என்று கேட்டு வாருங்கள் மிக பிரம்மாண்டமாக இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களால் அள்ளும் பகலும் அயராது உழைத்து உருவாக்கப்பட்ட பொருட்காட்சியை லட்சக்கணக்கான மக்கள் கண்டு சரித்து எங்களுக்கு ஆக்கும் ஊக்கமும் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் காவல்துறையின் காவல்துறை மாநகராட்சி தீயணைப்பு திரை வழிகாட்டுதல் பிரகார அரசினுடைய ஒப்புதல் நடைபெறுகிறது இந்த பொற்காட்சி மைதானத்தில் இரண்டு சக்கர வாகனங்கள் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு ஏராளமான இடவசி செய்யப்பட்டுள்ளன அதோடு மட்டுமல்லாமல் பொருட்காட்சியின் ஒரு பகுதியில் ஒரு லட்சம் சதுரடியில் மீன் குகை கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது மீன் குகை கண்காட்சி இதுவரை இந்தியாவில் எந்த விளத்தில் இவ்வளவு பிரம்மாண்டம் அமைக்கப்படவில்லை இந்த பொறுக்காட்சி ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு பொதுமக்களும் ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் கண்டுகளித்து இன்புறுமாறு கேட்டுக்கொள்கிறோம் வித்தியாசமான அம்சம் என்னவென்று சொன்னால் கடல் கண்ணிகள் மேடையில் நாளிலிருந்து வரக்க வரவழைக்கப்பட்ட கடல் கண்ணிகள் மீன்களோடு விளையாடுவது போன்ற அற்புதமான காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன இந்த கடல் கண்ணி இதுவரை தமிழ்நாட்டில் எங்கும் அமைக்கப்படவில்லை இந்தியாவிலும் இதுவரை இந்த கடல் கண்காட்சி அமைக்கப்படவில்லை இந்த கடல் கண்ணி பொருட்காட்சி பொதுமக்களுக்கும் கண்டுகளிப்புகளுக்கும் மிகவும் உபயோகமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி நடைபெற உள்ளது இப்பொருக்காட்சி மைதானத்தில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு தாராளமாக நிர்வசதி செய்யப்பட்டுள்ளது இரண்டு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் எண்ணற்ற ஏராளமான நிறுத்துவதற்கு நிறுத்துவதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளன எனவே பொதுமக்கள் அனைவரும் தாராளமாக அவசியம் வந்து இந்த பொருட்காட்சியை கண்டுகளித்து சிறப்பு கேட்டுக்கொள்கிறோம்